மெதுவடை தயாரிக்கிறது ஒரு டிப்ஸோடு நம்ம தொடங்குவோம். இந்த மெதுவடைக்கு நம்ம உளுந்தை வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி நீங்கள் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதை ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்ச கூலிங்கோடய நீங்கள் மிக்சியில் போட்டு நீங்கள் ஆட்டிடுங்க. ஆட்டி மிக்சி ஜாரில் இருந்து டேரெக்டாக நீங்கள் ஒரு பவுலில் நீங்கள் மாற்றிட்டு அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லைங்க, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சோண்டு இஞ்சி, பொடி பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய். இதில் நீங்கள் விதை நீக்கி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் போட்டால் அந்த ஒரு மணம் இருக்கும். அதுக்காக தான் அந்த பச்சை மிளகாயை நம்ம இந்த உளுந்து வடையில் நம்ம சேர்க்கறது. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மறக்காமல் கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே நம்ம அந்த மாவில் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நம்ம நம்ம கை சூடோட நல்லா அதை பிசையணும். நல்லா பிசைஞ்ச பிறகு இதில் நீங்கள் கை ஒரு பாலித்தீன் பேப்பர் தேவையில்லை, அல்லது எண்ணெய் கை எதுவும் தேவையே இல்லை. நீங்கள் டேரெக்டாகவே என்ன பண்ணலாம், கையிலேயே நீங்கள் பந்து மாதிரி எடுத்து ஏற்கனவே நம்ம ஆயிலை கொதிக்க வச்சுருந்தோம்னா இதில் நம்ம டேரெக்டாக எதுக்கு ஏன்னா நல்லா எண்ணெய் வந்து கொதிக்கிற நிலையில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் போட்ட உடனே இந்த உளுந்து வந்து வடை வந்து நல்லா பொரியும். அப்போது வெளியே பார்க்க கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்ல மெதுவாகவும் இருக்கும். சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இதுதாங்க எண்ணெயும் குடிக்காது. நீங்கள் இதை மாதிரி இல்லாமல் ரொம்ப நேரம் ஊற வச்சு வெளியில் ஆட்டி இதை மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும்.
எண்ணெய் அது மேலே போடல.
இந்த எண்ணெய் குடிக்காமல் இந்த வடை இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.